Hello friends, welcome to manosugi vlog. இந்த vlogல எங்கள் ஊரில் நடந்த தை திருவிழா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தைப்பூசத்தப்போ வெகு விமர்சையாக இங்கே வந்து முருகன் கோயிலில் தேர் திருவிழா நடக்கும். அந்த திருவிழா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இது தை மாதம் எடுத்த வீடியோ தான். பாருங்கள், ஒரே பனி, ஃபுல்லாக பனி. ஜன்னலை திறந்தாலே எதுவுமே தெரியல, மரமே லைட்டாக தான் தெரியுது. ஃபுல்லாக காடு ஃபுல்லாமே பனி, எதுவுமே வெளியில் தெரியல. பாருங்கள் எவ்வளோ பனி பெய்யுதுன்னு. வெளிச்சம் வர வர இன்னும் பனி அதிகமாகிட்டு தான் இருக்குது, குறைஞ்ச பாடு இல்லை. ரொம்ப அதிகமாக பனி பெஞ்சுது. சரி ஒரு வீடியோ எடுக்கலான்ட்டு வெளியில் வந்து எடுத்த மரமெல்லாம் பாருங்கள், தென்னை மரமெல்லாம் எப்படி தெரியுதுன்னு, இந்த மரங்கள்லாம் பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு. அவ்வளோ பனி. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அப்படியே ஃபுல்லாகவே முடிஞ்சு, ரோடெல்லாம் எதுவுமே தெரியல.
காலையில் ஒரு 8 மணி வரைக்கும் இவ்வளோ பனி இருந்துச்சு. காலையில் 6 மணிலேருந்து பனி அதிகமாகிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் 8 மணிக்கு மேலே வெயில் வந்ததுக்கப்புறமா சரியாயிருச்சு. சரியான வெயிலாயிருச்சு. காலைலலாம் ஒரே பனி, அப்புறம் பகலில் ஃபுல்லாமே ஒரே வெயிலாக இருந்துச்சு.
சரி நேரத்துலேயே எழுந்திரிச்சு வேலையெல்லாம் முடிச்சுட்டு காலையில் நேரமாக போய் கோயிலில் சாமி மேலே போய் மலை மேலே போய் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருந்தேன். என்ன காலையில் இன்றைக்கி தேர் திருவிழாங்கிறதால சரியான கூட்டமாக இருக்கும். மேலே போய் சாமியை கும்பிடவே முடியாது. லேட்டாக லேட்டாக கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கும். அதனால் சரின்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாசலில் ஒரு சின்ன கோலம் போட்டு விட்டுட்டு முதல்ல போய் சாமியை கும்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. வருஷம் வருஷம் சரியான கூட்டமாக இருக்கும். காலையிலேருந்து மதியானத்துக்கு மேலெலாம் ரொம்பவே கூட்டம் அதிகமாயிரும். மேலே மலை மேலே போய் சாமி கும்பிடவே முடியாது. அதனால் காலையில் கொஞ்சம் நேரமாக போனோம்னா அதுவுமே லைன் நின்று கும்பிட்ற மாதிரி தான் இருக்கும். சரி போய் கும்பிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. காலைல எழுந்திரிச்சு அவசர அவசரமாக கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெடியாக கிளம்பியாச்சு.
நான் கோலம் மட்டும்தான் போட்டு விட்டேன். இந்த கலர் கொடுத்ததெல்லாம் என்னோடய ஹஸ்பண்டும் சின்ன பையனும் தான் கொடுத்தாங்க. அதனால தான் அவன் வீடியோ எடுத்துகிட்ருக்கான். சரின்ட்டு கோயிலுக்கு கிளம்பி சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அந்த கூட்டத்தெல்லாம் நான் ஃபோனே எடுத்துகிட்டு போகலங்க, அதனால் வீடியோ எடுக்கலை. அப்போவுமே கொஞ்சம் அவ்வளோ நேரத்தில் போயுமே லைன் நின்று கும்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு. சரின்ட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இது வந்து முதல் நாள் எடுத்த வீடியோ. இந்த டெக்கரேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா எடுத்த வீடியோ. இது இந்த மாதிரி தான் கோயிலோட தோற்றம் இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. தேர் வந்து இழுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. சரியான கூட்டமாக இருக்கும். பக்கத்து கிராமங்களெல்லாம் இருந்து வருவாங்க. பசங்க காவடியெல்லாம் ஆடுவாங்க. ரொம்பவே சூப்பராக விமர்சையாக நடக்கும்.
பசங்களாம் ரொம்பவே சூப்பராக காவடி ஆடிட்டு இருந்தாங்க. பக்கத்து ஊர்களெல்லாம் இருந்து நிறைய பசங்க வந்து காவடி ஆடுவாங்க. ரொம்ப வெகு விமர்சையாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.